என் தங்கமே, இன்று உன் கருப்பன் உனக்கு ஒரு முக்கியமான செய்தியோடு வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் வரப்போகின்ற ஒரு பிரச்சனையை முன்கூட்டியே உனக்கு சொல்லிவிட வந்திருக்கின்றேன். இந்த பிரச்சனையானது உன் வாழ்க்கையில் உன்னுடைய குடும்பத்திற்குள் நடக்கப் போகின்றது. என் பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு சிறு குழந்தையால் இந்த பிரச்சனைகள் உருவாகப் போகின்றது. அது யாருடைய குழந்தை, எதனால் இந்த பிரச்சனை உன் வாழ்க்கையில் உருவாகப் போகின்றது என்பதனை உன் கருப்பன் உனக்கு எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எப்பொழுதுமே நாம் சரியாகத்தான் இருக்கின்றோம், நாம் எந்த ஒரு தவறையும் செய்யவில்லை என்று நீ நினைக்கலாம். உன் பக்கம் எந்த தவறும் இல்லை என்பதுதானே இங்கு பிரச்சனையாக இருக்கின்றது. அப்படியானால் உன் மீது ஏதாவது ஒரு விஷயத்தில் பழி போட வேண்டும் என்றுதானே உன்னை சுற்றி இருப்பவர்கள் நினைப்பார்கள். அப்படி ஒரு சிலர் நினைத்ததனுடைய பலன்தான் இனி உன் வாழ்க்கையில் ஏற்பட போடிய இந்த பிரச்சனைக்கான காரணம். அதாவது உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய மனநிலை உன் மீது தவறான ஒரு கண்ணோட்டத்திலேயே இருக்கின்றது. எந்த தவறும் செய்யாமல் இருப்பதனால் நீ நல்ல பெயரை பெற்று விடுவாயோ என்கின்ற கவலை அவர்களுக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த ஒரு விஷயத்திலும் நீ நல்ல பெயர் எடுக்கக்கூடாது என்பது அவர்களினுடைய எண்ணமாக இருக்கின்றது. உண்மையில் சொல்லப்போனால் இன்றிருக்கின்ற குடும்பங்களுக்குள் என்ன நடக்கிறது தெரியுமா? ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாக இருப்பதே மற்றவர்களுக்கு பிடிப்பதில்லை. மற்றவர்கள் சந்தோஷமாக பேசுவதோ பழகுவதோ ஒரு சிலருக்கு பிடித்தமில்லை. எல்லோரையும் பிரித்து விட வேண்டும் என்பது அவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. இதில் அவர்களுக்கு என்ன சந்தோஷம் கிடைக்கப் போகிறது என்று தெய்வமான இந்த கருப்பன் எனக்கே புரியவில்லை. இவர்கள் என்னதான் செய்கிறார்கள் என்று பார்த்தோமானால் அவர்களுக்கே சில நேரங்களில் இந்த விஷயங்கள் புரியாது. அடுத்தவர்களின் துன்பத்தில் சந்தோஷத்தை காண்கின்றவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் எதுவுமே புரியாத புதிராகத்தான் இருக்கும். அப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் உன்னுடைய குடும்பத்தில் ஒரு சிறு குழந்தையால் பிரச்சனைகள் வரப்போகிறது என்று நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக இதனை என் பிள்ளை சற்று கவனமாகத்தான் நீ கேட்க வேண்டும். ஏனென்றால் இதையெல்லாம் நாம் எதிர்பார்க்க மாட்டோம். இப்படி கூட நடக்குமா என்று நாம் நிச்சயமாக நினைப்போம் அல்லவா? அதனால்தான் உன் கருப்பன் உனக்கு அந்த நேரத்தில் நீ எந்த வகையிலும் ஆச்சரியப்படவோ எதையும் புரிந்து கொள்ளாமலோ நின்றுவிடக்கூடாது என்பதற்காக முன்கூட்டியே உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன்.
பொதுவாக ஒரு குடும்பத்தில் உடன் பிறந்தவர்கள் இருக்கும் பொழுது எல்லோருடைய குழந்தைகளையும் தன்னுடைய குழந்தைகளாக பாவிக்கின்ற மனம் உனக்கு. எல்லோருக்குமே நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற மனது உன்னுடையது. யாரிடத்திலும் எந்த ஒரு ஏற்றத்தாழ்வுகளும் பார்ப்பது கிடையாது. நீ மட்டுமல்ல, உன்னுடைய துணைக்கும் இதே எண்ணம்தான். யாரையும் குறைத்தோ யாரையும் மிகைப்படுத்தியோ பேசுவது கிடையாது. எதுவாக இருந்தாலும் எல்லோருக்கும் ஒன்று போல சமமாக கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற மனதுதான் உன்னுடையது. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய உடன் பிறந்தவர்களினுடைய குழந்தைகளுக்கு செய்கின்ற விஷயங்களில் எப்பொழுதுமே எந்த ஒரு குறையும் இல்லாமல் இருந்தாலும் அவர்களினுடைய எண்ணங்களை மற்றவர்கள் மாற்றுகின்றார்கள். எல்லாவற்றையும் தலைகீழாக பேசுகின்றார்கள். நீ செய்வதையே தவறாக சொல்கின்றார்கள். எவ்வளவோ தன்னுடைய பிள்ளைக்கு செய்துவிட்டு உன்னுடைய குழந்தைக்கு மட்டும் இவர்கள் குறைவாக செய்கிறார்கள் என்று மற்றவர்களின் பேச்சை கேட்டு இவர்களின் மனது மாறுகின்றது. தன்னுடைய உடன் பிறந்தவர்களை பற்றிய எந்த ஒரு தெளிவான விளக்கமும் தெரியாமல் அடுத்தவர்கள் சொல்கின்ற விஷயங்களை நம்புவதனால்தான் உடன் பிறந்தவர்களின் பாசம் என்னவென்று புரியாமல் நிற்கின்றார்கள். யாராக இருந்தாலுமே தன்னுடைய பிள்ளைகளைப் போலத்தான் தன் உடன் பிறந்தவர்களின் பிள்ளைகளையும் பார்க்க நினைப்பார்கள். ஒருவேளை அவர்கள் அது போன்று இல்லை என்றால் மட்டும்தான் இந்த சந்தேகம் அவர்களுக்கு வரத் தொடங்கும். இல்லாத பட்சத்தில் ஒரு பொழுதும் இது போன்ற சந்தேகம் அவர்களுக்குள் வந்து விடாது. அப்படியானால் என் பிள்ளையே, நீ கவனமாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நீ உன்னுடைய குழந்தைகளின் பொறுப்பை அவர்களிடத்தில் விட்டு கொடுத்து விடாதே. நான் வெளியில் செல்கின்றேன், கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்கள் என்று யாருடைய கைகளிலும் ஒப்படைக்காதே. இது அவ்வளவு நல்ல காரியமாக இந்த கருப்பனுக்கு தோன்றவில்லை. ஏனென்றால் ஒரு குழந்தையினுடைய உரிமையாளர்கள், அதாவது அவர்களை பெற்றவர்கள் ஒரு வார்த்தையை சொல்வதற்கும் மற்றவர்கள் ஒரு வார்த்தையை சொல்வதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கின்றது. இதே வார்த்தையை நீ சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அவர்கள். அவர்களின் குழந்தையை பார்க்கின்ற விதத்திலும் பேசுகின்ற விதத்திலும் குறை இருந்தால் அதை சட்டென்று சொல்லிவிடுகின்றவர்கள் உன்னுடைய குழந்தையை காணும் பொழுது அதை அவர்கள் பின்பற்றுவதில்லை என்பதுதான் உண்மை.
நான் என்ன சொல்கிறேன் என்று என் குழந்தை உனக்கு புரிகின்றதா? இது போன்ற ஒரு பிரச்சனை உன் வாழ்க்கையில் உருவாக காத்து கொண்டிருக்கின்றது. இது மற்றவர்கள் வெளியிலிருந்து பார்க்கின்றவர்களுக்கு அத்தனை கேவலமாக தெரியும். அதாவது உன்னையும் உன் குடும்பத்தையும் அத்தனை மோசமாக நினைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இவர்களுக்குள் ஒற்றுமை இல்லை என்றும் இவர்கள் குடும்பத்திற்குள் இதுவெல்லாம் ஏன் நடக்கிறது என்றும் அவர்கள் பேசிவிட வாய்ப்புகள் உண்டு. அதனால் உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்கள், உன்னை சார்ந்து நடக்கின்ற இந்த விஷயங்களை எப்பொழுதுமே நீ சரியாக கவனித்து வந்தாயானால் உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக புரியும். இவர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதும் உனக்கு தெரிய வந்துவிடும். நாம் எல்லாவற்றையும் அளவோடு பழக வேண்டும். எந்த விஷயத்தையும் அளவோடு செய்ய வேண்டும். உனக்கு அவர்கள் என்ன செய்கின்றார்களோ அதைத்தானே அவர்களுக்கு நீ திரும்ப செய்ய வேண்டும். அதிகமாக செய்வதனால் உன்னை பாராட்டப் போவதில்லை. நீ எதுவும் செய்யாமல் இருந்தாலும் உன்னை மிகைப்படுத்தி சொல்லப் போவதும் இல்லை. என்ன நடந்தாலும் அதில் குறைகளை மட்டும்தான் சொல்ல வேண்டும் என்று முன்கூட்டியே இவர்கள் தீர்மானித்து வைத்திருக்கின்றார்கள். அதனால் எந்த நிலையிலும் இந்த ஒரு அவப்பெயரை தாங்கிக் கொள்ள நீ தயாராகி விடாதே. எந்த இடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு அப்படி நடந்து கொள். நீ மற்றவர்களை உனக்கு மிகவும் நெருக்கமாக வைப்பதனால் உன்னை யாரும் எங்கே தலையில் தூக்கி வைத்து கொண்டாடப் போவதில்லை என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். என்றும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு நல்லதை கொடுக்கும். நீ இந்த கருப்பன் இன்று இந்த விஷயத்தை சொல்லும் பொழுது யோசிக்கலாம். ஆனால் நடக்கும் பொழுது நிச்சயமாக நீ சிந்திப்பாய். அன்றே நம் அப்பன் கருப்பன் சொன்னானே, அதை கேட்காமல் நாம் இந்த அளவிற்கு இறங்கி ஒரு விஷயத்தை செய்துவிட்டோமே, இப்பொழுது அவ பெயரை அல்லவா தூக்கி சுமக்கின்றோம், நாம் செய்வதிலும் புண்ணியமில்லை என்றல்லவா ஆகிவிட்டது என்று சொல்லி என் பிள்ளை நிச்சயமாக நீ ஒரு நாள் வருத்தப்படுவாய். அப்படி ஒரு நிலையை உருவாக்கி விடாதே. எதுவாக இருந்தாலும் சற்று கவனத்தோடு பழகு. எது வரையில் உன்னுடைய எல்லை இருக்கிறது என்பதனை தெரிந்து பழகு. அவர்கள் என்ன முக்கியத்துவம் கொடுக்கின்றார்களோ அதே முக்கியத்துவத்தை மட்டும் நீ கொடுத்தால் போதும். யாரிடத்திலும் இங்கு நல்ல பெயரை பெற வேண்டும் என்றோ அல்லது நீ உன் மனதார அன்போடுதான் செய்கிறாய் என்றாலும் அதை பெறுவதற்கு அவர்களுக்கு தகுதி இல்லை என்னும் பொழுது அதை செய்வதில் எந்த பலனும் இல்லை என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, இதுவெல்லாம் இப்பொழுது சகஜமான விஷயமாக மாறிவிட்டது. பாசம் எல்லாம் வெறும் வேஷம் என்ற நிலையில் பணம் ஒன்றுதான் இங்கு எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறது என்பதனை புரிந்து கொள். பணம் இருப்பவர்களிடத்தில் ஒரு மாதிரி பேசுவதும் பணம் இல்லாதவர்களை தாழ்த்தி பேசுவதும் இங்கு எல்லோருக்கும் நடக்கின்றது.
பணம் இருக்கின்றவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் கையை பிடித்து நடக்க தயாராக இருக்கின்றார்கள். பணம் இல்லாதவன் உடன் பிறந்த உறவாகவே இருந்தாலும் ஒதுக்கி வைக்கத்தான் முயற்சி செய்கிறார்கள் என்பதனை என் குழந்தையே நீ புரிந்து கொள். கருப்பன் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் சத்தியமான வார்த்தைகள். இந்த சத்திய வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் நடக்காமல் பார்த்து கொண்டு நீ எப்பொழுதுமே உன்னுடைய வேலைகளை சரியாக செய்து கொண்டு மன நிம்மதியோடு இருக்க பழகு. எந்த இடத்திலும் நீயாக உன் தலையை விட்டு அதன் பிறகு எடுக்க முடியவில்லையே என்று சொல்லி சிரமப்படாதே. ஒரு முறை செய்துவிட்டால் எதிர்பார்ப்புகள் அதிகமாகிவிடும் என்பதனையும் புரிந்து கொள். நீ நல்ல எண்ணத்தோடு செய்வதை கூட அவர்கள் தவறாக பார்க்க நினைக்கிறார்கள் என்பது உன் கவனத்தில் இருக்கட்டும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.